நரி மூஞ்சில முழிச்சா நல்லது, பூனை குறுக்க போனால் கெட்டதும்பாங்க. ஏன் எல்லாரும் வீட்லையும் நரி வளர்த்த வேண்டியது தானே? ஏன் எல்லாம் பூனை வளர்த்துறாங்க? கெட்டதுன்னு சொல்கிற பூனை ஏன் வீட்டில் வளர்த்துறீங்க? நரி வளர்த்த முடியுமா? முடியாது. ஏன்? அது வந்து சட்டத்திற்கு புறம்பானது. அது மட்டும் இல்லாமல் நரிங்கிறது கடிச்சு வச்சிடும், பூனைங்கிறதும் கடிக்கும் தான். பூனைங்கிறது வீட்டில் வளர்த்துறாங்க. என்னதான் கெட்ட சொன்னாலும் பூனைங்கிறது வளர்த்துறாங்க. மக்கள்கிட்ட அறியாமைங்கிறது மூட நம்பிக்கைங்கிறது நிறையா இருக்குது. பொதுவாக எங்கேயோ வேலைக்கு போகும்போது பூனை குறுக்க போனால் திரும்ப வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காக்கா சண்டை போட்டால் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவாங்க. பாம்பு குறுக்க போனால் வீட்டுக்கு திரும்ப வந்துடுவாங்க. இப்படி எவ்வளவோ மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மக்களுடைய அறியாமை தான் காரணம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நம்பலாம், ஆணித்தனமாக நம்புறீங்களா நல்லது நம்புங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நம்புங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. நேர்மையாக இருங்க, நியாயமாக இருங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் இருந்துக்கிறான், உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறான். அப்புறமேட்டு என்ன ஆகுது, அவன் என்ன பண்ணுறான், அவன் எல்லாமே ஒரு ஜோதிட ஆளாக கேட்டு அவர் என்ன பண்ணுறான், தன்னோட நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லாமே 7 7 7 7. ஓகேங்களா? ஒரு 7ஆம் நம்பர், ஒரு ஏரியாவில் 7ஆம் நம்பர் ஃப்ளாட்டுக்கு கூடி போகிறாரு. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வீட்டிலேருந்து அவரோட வாழ்க்கையிலேருந்து மாதம் 70,000 ரூபா சம்பளம், பவுன் 7 பவுன்னாக்கா வீட்டில் 7 கார் வச்சிருக்காரு. இப்படி எல்லாமே 7 7 7 7ன்னு 7 ஃப்ளாட் வச்சிருக்காரு. 7 இடத்துல நிலம் வாங்கி போட்டிருக்கிறாரு. இப்படி எல்லாமே 7 7ன்னு வச்சுக்கிட்டாரு. ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட மூட நம்பிக்கையில் நம்மளுக்கு 7 தான் ராசி, நம்மளுக்கு 7 தான் லக்குன்னு என்ன பண்ணுறாரு, அறியாமையின் காரணமாக, புரியாமையின் காரணமாக, தெரியாமையின் காரணமாக, ஆசையின் காரணமாக போய் 7 எழுத்துள்ள ஒரு குதிரையின் பேரில் போய் தன்னுடைய சொத்தெல்லாம் முழுசாக எல்லாம் அடமானம் வச்சு பணம்லாம் கொண்டு போய் கட்டுறாரு. குதிரை ரேஸ் நடக்குது. குதிரை ரேஸ் முடியும் போதெல்லாம் இந்த ஆள் வெளியில் வரான். குதிரை ரேஸ்லாம் முடிஞ்சாட்டி அவன் எல்லாம் ஆச்சரியமாக கேட்குறான், ஏ யார் யா நீயா ஜெயிச்சா நீயா ஜெயிச்சான்ட்டு. அடா ஏயா என் குதிரை ஏழாவதாயா வந்துச்சுன்ட்டு. புரியுதுங்களா? நம்மளுக்கு எது வருதுன்னு சொல்லி நம்மளுக்கே தெரியுது. அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆசைங்கிறது கண்ணை மறைக்குது. அந்த மூட நம்பிக்கைங்கிறது 7 தான் 7 தாங்குது. ஓகேங்களா? அவனுக்கு எல்லாமே ஏழாவதாக தான் ராசியாக இருக்குது. அப்படிங்கும்போது இவன் 7 எழுத்து இருக்கிற குதிரையில் பேர் கட்டினா அது மட்டும் என்ன ஃபஸ்ட்டாக வரும், அதுவும் ஏழாவதாக தான் வரும். அந்த மாதிரி வந்து அந்த ஆள் பணத்தை எல்லாம் இழந்துட்டாராம். அதாவது இது வந்து ஒரு கற்பனை கதை தான். அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஒரு விஷயத்த நம்புங்க, நியாயமாக இருக்குதா ஏற்றுக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் வாயில்லாத ஜீவனுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யுங்க. ரோட்டில் போகிறீங்களா, ஏதோ ஒரு பைரவரை பார்க்குறீங்களா, ஒரு ஸ்ட்ரீட் டாக் இருக்குதா, ஒரு தெருநாய் இருக்குதா, அதை பார்க்குறீங்களா, ஒரு வரிக்கி வாங்கி போடுங்க, ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. சராசரியாக ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 60 ரூபாலேருந்து 90 ரூபா நார்மலாக இந்தியாவில் செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. சராசரியாக ஒரு டீ குடிக்கிறதுக்கு அல்லது ஏதோ ஒரு பப்ஸு சாப்பிட்றது, அதாவது மேஞ்செலவு மட்டுமே. அப்படிங்கும்போது ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பிஸ்கெட் வாங்கி அல்லது ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி சின்னதாக ஒரு உப்பு பிஸ்கெட் மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ உங்கள் சக்திக்கு முடிஞ்சதோ உங்கள் மனசுக்கு விருப்பப்பட்ட ஏதோ ஒன்று வாங்கி போடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். நீங்கள் கேட்கலாம் இதெல்லாம் என்ன சாப்பிட்றேன்ட்டு. ஆமாம், இதெல்லாம் தேவை தான். நம்மளுக்கு வாய் இருக்குது, நம்மளால் பேச முடியும், நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு இடத்துல போய் வாங்கி சாப்பிட முடிக்கிறோம். அதெல்லாம் வாய் இல்லாத ஜீவன். உங்களுக்கு எது முடியுதோ செய்யுங்க. நீங்கள் வந்து உங்கள் ஊரில் இல்லை, நீங்கள் எங்கேயோ ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு வண்டி இன்றைக்கி எல்லார்ட்டையுமே வண்டி இருக்குது, ஒரு 5 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கி வண்டி கவரில் வச்சுக்கோங்க. போயிட்டு இருக்கிறீங்களா, ஏன் ரோட்டில் போகும்போது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நாய், ஒரு ஸ்ட்ரீட் டாக் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஏதோ பசியில் வாடி போய் படுத்துருக்கும், அதுக்கு ஏதோ ஒரு பிஸ்கெட்டு போட்டு போங்க. அது என்ன தெரியுங்களா, அது வந்து ஒரு மனுஷன் தவிக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு 1 கோடி ரூபா கொடுத்து உதவி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் செய்யலாம், நல்ல விஷயம் செய்யலாம். சரிங்களா? செஞ்சு எல்லாருமே வந்து உயிர்கள் இடத்துல அன்பு கருணை இதெல்லாம் வள்ளலார் சொன்ன மாதிரி காட்டுங்க. எல்லாரும் நல்லா இருங்க. நன்றி.